இதுவரையிலும் NIA எந்த இடத்திலும் அவர்கள் அதிகாரப்பூர்வமான இந்த விசாரணை தொடர்பான அறிக்கையை வெளியிடவில்லை. இடி என்று சொல்லக்கூடிய என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கூட ஒரு விசாரணை நடந்து சோதனை நடந்துருச்சுன்னா அவர்களுடைய ட்விட்டர் பக்கத்தில், அதாவது எக்ஸ் தள பதிவில் வந்து அவங்க இடுவாங்க. தினகரன் மற்றும் தினமலர் ஆகிய இரண்டு பத்திரிகைகள் தான் இந்த வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன இந்த பேய்க்கதையெல்லாம் வந்திருக்கு. அது ஒரே மாடலில் இருக்குது. 25 ஆண்டு காலம் பத்திரிகை துறையில், பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையில் முன்னணி நிறுவனங்கள், அதிலும் குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இதே தினமலர் நாளிதனுடைய காலைக்கதிர் நாளிதழில் தான் நான் பணியாற்றினேன். நான் ஒரு செய்தி பார்த்தோன்னே அது வந்து உண்மையிலேயே களத்தில் போய் எடுத்து எழுதின செய்தியாக இல்லை டெஸ்க் ஒர்க் அப்படிம்போம், ஸோ டேபிள்லேயே உட்காந்துட்டு எழுதிட்டாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 97 விழுக்காடு கண்டுபிடிச்சிட முடியும். புலனாய்வு முகமைகள் ஏஜென்சி, அது எந்த காவல்துறையாக இருந்தாலும் சரி, அது மாநில காவல்துறையாக இருந்தாலும் இல்லை இந்திய நாட்டினுடைய புலனாய்வு அமைப்புகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் வந்து எந்த சோர்ஸ் மூலமாக எப்படியெல்லாம் தகவல் கொடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம அறிய முடியும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பத்திரிகை துறையில் இருக்கிறவங்களுக்கு இதை பற்றி நல்லாவே தெரியும். தினமலர் தினகரன் வந்து சாட்டை துரைமுருகன் மற்றும் நாம் தமிழர் கட்சி தொடர்பாக இந்த குழந்தைங்களுக்கு பேய்க்கதை சொல்லி மிரட்டுவாங்க தெரியுங்களா? மூணு கண்ணை பூத கண்ணாடி வந்து பூதம் வந்துடும், அதை போல் வந்துட்டு இருக்கிறான், அப்புறம் ராத்திரி பேய் 12 மணிக்கு வெள்ளை துணி போட்டுட்டு பேய் வரும். ஸோ இங்கே அவங்க ஆயுத போராட்டம் பண்ண வேண்டிய தேவை என்ன இருக்குது? ஒன்று, தமிழ்நாட்டில் அதுக்கான தேவையே இல்லை முதல்ல, சரிங்களா? ஆயுத போராட்டம் என்ன பண்ணி அவங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் எடுத்துக்கிட்டு ஆயுதங்களை எடுத்துக்கிட்டு சுட்டுக்கிட்டு விளையாண்டுருப்பாங்களா என்ன திருடன் போலீஸ் மாதிரி. ஸோ இது ஒரு காமெடி, மிகப்பெரிய காமெடியான ஒன்று. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இங்கிருந்து நீங்கள் ஈழத்துக்கு போயிட்டு இலங்கைக்கு போயிட்டு அங்கே தான் ஆயுத போராட்டம் நடத்த முடியுமா? அங்கே தெருவுக்கு தெரு வந்து பார்த்திங்கன்னா 5-6 இராணுவ வீரர்கள், துப்பாக்கி ஏந்திய இராணுவ வீரர்கள் இரவு பகலாக அங்கே கண்காணிச்சிட்டு இருக்காங்க. அவங்க மெட்டீரியலாகவே நடந்த ஒன்று வந்து பார்த்திங்கன்னா துவாரகாவுடைய வீடியோ ரிலீஸ். ஸோ அது தமிழ்நாட்டில் தான் நடந்திருக்கு. அப்போ காசியானந்தனை வந்து கேள்வி கேட்கல, வா கௌதமனை இவங்க வந்து NIA கேள்வி கேட்கல. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் வந்து யாரோ 2 பேர் ஒரு உடஞ்சி போன நாட்டு துப்பாக்கி வச்சுட்டு இருந்தாங்கிற பேரில் இவர்களுக்கு வந்து இப்போ ஏராளமான கோடிக்கணக்கில் பணம் வந்துடுது அப்படி தினகரன்லையும் தினமலர்லையும் செய்திகள் வெளியிட முடிகிறது என்றால், அப்போ NIA இதை பற்றி விசாரிக்கிறது என்று இவர்களுடைய கூற்றின் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா, அப்போது துவாரகா ரிலீஸ் பற்றி ஏன் வந்து இந்திய புலனாய்வு அமைப்புகள் கண்டுகொள்ளவில்லை?
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV Tamil ஊடகம் யூடியூப் சேனலை.